வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். இன்று 13/9/2024 வெள்ளிக்கிழமை. இன்று இந்து மக்கள் கட்சியின் சார்பாக அரசமர பின் தெரு, நகலத்துமேடு, சின்ன காஞ்சிபுரம் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆகாச கன்னியம்மன் 62ஆம் ஆண்டு பெருவிழா காஞ்சிபுரம் மாவட்டம் சின்ன காஞ்சிபுரம் பகுதியில் இன்று சிறப்பாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட ஆன்மீக பிரிவு தலைவர் யு சாய் ரவி அவர்களுக்கு ஜோதிடர் அவர் ஏற்பாட்டில் மற்றும் இந்து மக்கள் கட்சி மாநில இளைஞரணி செயலாளர் தா காஞ்சி சரவணா அவர்கள் தலைமையில் மற்றும் திருநீர் சித்தர் அவர்கள் முன்னிலையில் ஸ்ரீ ஆகாச கன்னி அம்மன் கோயில் சிறப்பு அபிஷேகம், அன்னதானம் மற்றும் அம்மன் திருவீதி உலா சிறப்பாக திருவிழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் இந்து மக்கள் கட்சியின் ராணிப்பேட்டை மாவட்ட நிர்வாகிகள், மாநில செயலாளர் ஜே கண்ணன் ஜி அவர்களும், வேலூர் கோட்ட தலைவர் கே மோகன் SK மோகன்ஜி, மாநில செயலாளர் திரு மணிவண்ணன் அவர்களும் மற்றும் இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள், பக்த கோடிகள், அப்பகுதியில் வாழ்கின்ற பொதுமக்கள், இளைஞர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ ஆகாச கன்னியம்மன் திருக்கோயிலின் திருவிழாவை சிறப்பாக நடத்தினார்கள். ஆன்மீகத்தை தொடர்ந்து நடத்த வேண்டும், ஆன்மீகத்தை பொதுமக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு இந்து மக்கள் கட்சியில் உள்ள பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் அனைவரும் தினந்தோறும் பல்வேறு பகுதிகளில் இது போன்ற ஆன்மீக பணிகளை சிறப்பாக செய்து வருகிறார்கள். ஆன்மீகம் வளர்ந்தால்தான் மனித இனம் வளரும். ஒழுக்கம், கட்டுப்பாடு போன்ற நல்ல நல்ல கருத்துக்களை நம்முடைய மக்களுக்கு கொண்டு செல்ல முடியும். எனவே தொடர்ந்து ஆன்மீக பணிகளை அந்தந்த பகுதிகளில் சிறப்பாக செய்ய வேண்டும். தேவைப்பட்டால் இந்து மக்கள் கட்சியைச் சார்ந்தவர்களை அழைத்தால் அதற்கான வழிபாடுகளை, வழிமுறைகளை எல்லாம் சொல்லி ஆன்மீக பூமியாக தொடர்ந்து செயல்பட இந்த நாடும் வீடும் வளம் பெற வாழ்த்தி சிறப்பிக்கின்றோம். செய்திக்காக பக்தி செய்தியாளர், தங்கம் தொலைக்காட்சியின் வலைதள செய்தியாளர் ஈஸ்வரன்.
இன்று 13/9/2024 வெள்ளிக்கிழமை இன்று இந்து மக்கள் கட்சியின் சார்பாக அரசமர பின் தெரு, நகலத்து மேடு, சின்ன காஞ்சிபுரம் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆகாச கன்னியம்மன் 62ஆம் ஆண்டு பெருவிழா காஞ்சிபுரம் மாவட்டம் சின்ன காஞ்சிபுரம் பகுதியில் இன்று சிறப்பாக நடைபெற்றது.
திரு ஜி ஜி பிரசாதம் கொடுக்குறாரு, எடுத்துட்டு. கரெக்டாக. அடுத்தது வா, இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் கொடு. வாண்ணா, போய் பிரசாதம் வாங்கிக்கிறேன். அண்ணா பிரசாதம் வாங்கிக்க. வா வா வாண்ணே.
காஞ்சிபுரம் மாவட்ட ஆன்மீக பிரிவு தலைவர் யு சாய் ரவி அவர்களுக்கு ஜோதிடர் அவர் ஏற்பாட்டில் மற்றும் இந்து மக்கள் கட்சி மாநில இளைஞரணி செயலாளர் தா காஞ்சி சரவணா அவர்கள் தலைமையில் மற்றும் திருநீர் சித்தர் அவர்கள் முன்னிலையில் ஸ்ரீ ஆகாச கன்னி அம்மன் கோயில் சிறப்பு அபிஷேகம், அன்னதானம் மற்றும் அம்மன் திருவீதி உலா சிறப்பாக திருவிழா கொண்டாடப்பட்டது.
இந்த அக்கா கொடு. அடுத்தது வாங்க. கையில் வச்சுன்னு கூப்பிட்றாரு. அது பேர் வானம்பா. அவ்வளோதான்.
இந்த நிகழ்ச்சியில் இந்து மக்கள் கட்சியின் ராணிப்பேட்டை மாவட்ட நிர்வாகிகள், மாநில செயலாளர் ஜே கண்ணன் ஜி அவர்களும், வேலூர் கோட்ட தலைவர் கே மோகன் எஸ்.கே. மோகன்ஜி, மாநில செயலாளர் திரு மணிவண்ணன் அவர்களும் மற்றும் இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள், பக்த கோடிகள்,
இப்போ பேசு ஜி.
கட்சியினுடைய
அப்பகுதியில் வாழ்கின்ற பொதுமக்கள்.
ஆன்மீக பிரிவு தலைவர் திரு சாய் ரவி அவர் தலைமையில் இந்த சிறப்பான நிகழ்ச்சி ஏற்படுத்தி அனைவரையும் வரவழைத்து அனைவரையும் கௌரவம் செய்து சிறப்பாக நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறார். ராணிப்பேட்டை மாவட்டத்தினுடைய இந்து மக்கள் கட்சி சார்பாக மனதார வாழ்த்துகிறோம். மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
காஞ்சிபுரம் மாவட்டம் நமது ஆன்மீக பிரிவோடைய மாவட்ட தலைவர் சாய் ரவி அவர்களின் ஏற்பாட்டின் பேரில் இன்று நாகக்கன்னியம்மன் ஆகாச கன்னியம்மன் ஆலயத்தில் பூவாத்து நிகழ்ச்சி, நமது அம்மன் புறப்பாடு நிகழ்ச்சி அனைத்தையும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கிறார். அவர்களுக்கு இந்து மக்கள் கட்சி மாநில, நகர, மாவட்ட, ஒன்றிய பொறுப்பாளர்களின் அனைவரையும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Why did it float so far? Why did it miss Watson? And then
Seen it done like this before.
I think he's enjoyed a big Australia Day.